பணம் சேமிப்பு என்பது சிறந்த நிதி நல்வாழ்வாகும். இது குறுகிய கால மற்றும் நீண்ட காலத்திற்கும் மிகவும் உதவக்கூடியது. பணம் சேமிப்பானது எந்தெந்த வழிகளில் நமக்கு பயன் அளிக்கக்கூடியது என்பதை பார்ப்போம். உங்கள் வருமானத்தில் 1/4 அல்லது 25% சேமிக்க வேண்டும். சேமிப்பதால் ஏற்படும் நன்மைகள் பற்றி பார்ப்போம். 1. நிதி பாதுகாப்பு மற்றும் மன அமைதி. சேமிப்பு வைத்திருப்பது ஒரு நிதி பாதுகாப்பு வலையாகச் செயல்படுகிறது. எதிர்பாராத செலவுகள் அல்லது அவசர நிலைகளுக்கு பெரிதும் உதவுகின்றது. இதில் திடீர் வேலை இழப்பு அல்லது மருத்துவ அவசர நிலை முதல் ஒரு பெரிய கார் அல்லது வீடு பழுதுபார்ப்பு வரை எதுவும் அடங்கும். இந்த மழை நாட்களுக்கு உங்களிடம் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது என்பதை அறிவது நிதி அழுத்தத்தையும் பதட்டத்தையும் கணிசமாக குறைக்கிறது. இது உங்கள் வாழ்க்கையை மேலும் கட்டுப்படுத்த அனுமதிக்கிறது. 2. நிதி இலக்குகளை அடைதல். பணத்தை சேமிப்பது உங்கள் நிதி இலக்குகளை அடைய மிக நேரடியான வழியாகும். உங்கள் கனவுகள் பெரியதாக இருந்தாலும் சரி, சிறியதாக இருந்தாலும் சரி, சேமிப்பு அவற்றை நனவாக்குகிறது. இதில் பின்வருவன அடங்கும்: குறுகிய கால இலக்குகள், புதிய கார் வாங்குவது, விடுமுறை எடுப்பது அல்லது திருமணத்திற்கு பணம் செலுத்துவது. நீண்ட கால இலக்குகள், வீட்டிற்கு முன்பணம் செலுத்துதல், உங்கள் குழந்தைகளின் கல்விக்கு நிதியளித்தல் அல்லது உங்கள் சொந்த தொழிலை தொடங்குதல். ஓய்வூதியம், உங்கள் பிற்காலத்தில் நிதி நிலைத்தன்மையை உறுதி செய்வதற்கு ஓய்வூதிய நிதியை உருவாக்குவது அவசியம். நீங்கள் எவ்வளவு சீக்கிரமாக தொடங்குகிறீர்களோ அவ்வளவுக்கு கூட்டு வட்டியின் சக்தியிலிருந்து நீங்கள் அதிக பயனடையலாம். அங்கு உங்கள் பணம் அசல் தொகை மற்றும் திரட்டப்பட்ட வட்டி இரண்டிலும் வட்டியை பெறுகிறது. 3. கடனை தவிர்ப்பது. சேமிப்பு இல்லாமல் எதிர்பாராத செலவுகள் பெரும்பாலும் கிரெடிட் கார்டு கடன் அல்லது தனிநபர் கடன்கள் போன்ற அதிக வட்டி கடனை எடுக்க வழிவகுக்கும். சேமிப்பு வைத்திருப்பதன் மூலம் பணத்தை கடன் வாங்காமல் இந்த செலவுகளை நீங்கள் ஈடுகட்டலாம். இது வட்டி செலுத்துவதிலிருந்தும் கடனில் இருப்பதன் மன அழுத்தத்திலிருந்தும் உங்களை காப்பாற்றுகிறது. 4. அதிக சுதந்திரம் மற்றும் நெகிழ்வுத்தன்மை. சேமிப்பு உங்கள் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தும் தேர்வுகளை செய்வதற்கான சுதந்திரத்தை உங்களுக்கு வழங்கும். இதன் பொருள் தொழில் நெகிழ்வுத்தன்மை, நிதி சேமிப்பு வைத்திருப்பது. நிலையான வருமானம் தேவைப்படும் உடனடி அழுத்தம் இல்லாமல் வேலைகளை மாறுவது, ஒரு ஆர்வத்தை தொடர்வது அல்லது ஒரு தொழிலை தொடங்குவது போன்ற கணக்கிடப்பட்ட அபாயங்களை எடுக்க உங்களை அனுமதிக்கிறது. உங்கள் சொந்த விருப்பப்படி வாழ்க்கையை வாழக்கூடிய திறன், சேமிப்பின் அடித்தளத்தில் கட்டமைக்கப்பட்ட நிதி சுதந்திரம். மற்றவர்களை அதிகமாக நம்பியிருக்காமல் நீங்கள் விரும்பும் வாழ்க்கை முறையை வாழ உங்களுக்கு சுதந்திரத்தை அளிக்கிறது. 5. உளவியல் நல்வாழ்வு. பணத்தை சேமிக்கும் செயல் உங்கள் மன ஆரோக்கியத்தில் நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும். இலக்குகளை நிர்ணயித்து அவற்றை நோக்கி தொடர்ந்து செயல்படுவதன் மூலம் நீங்கள் சாதனை உணர்வையும் உங்கள் நிதி மீது கட்டுப்பாட்டையும் பெறுவீர்கள். இது அதிகரித்த நம்பிக்கைக்கும் எதிர்காலத்தை பற்றிய மிகவும் நம்பிக்கையான கண்ணோட்டத்திற்கும் வழிவகுக்கும்.